ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதை பத்தி பார்க்க போகிறோம்? சிக்கன் பப்ஸ் சாப்பிடுங்களோ? வாங்க வீடியோக்குள்ள. சிக்கன் பப்ஸ் ம் நல்லா பெருசாக இருக்குது, செம்மையாக இருக்குது. சரிங்க, இதை வச்சிருவோம், இது எடுத்துக்குவோம், நல்லா இருக்குது சிக்கன் பப்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்ருவோம். நல்லா ஸ்பைசி சூப்பராக இருக்குது. உள்ள வெங்காயம் சிக்கன் எல்லாம் சாப்பிட்ருவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நல்லா அந்த டேஸ்ட்டு அந்த நல்லா கிரிப்ஸியாக இருக்குது. கிரிப்ஸியாக நல்லா நல்லா சும்மா மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் அந்த உள்ள மசாலா மாதிரி வச்சுக்கிறாங்க பாருங்க, செம்மையாக இருக்குது. சிக்கன் இருக்குதா என்னன்னு தேடி பார்த்துருவோம். ஓ okay friends, okay friends, chicken இருக்குதுங்க. ஓ இதில் வச்சு சாப்பிடுவோம். சிக்கன் வந்து வேறு லெவலுங்க, நல்ல டேஸ்ட் இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா வெந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மசாலா கலந்து சாப்பிட்றோம் பாருங்க. இந்த வெங்காயம் வெங்காயம் மசாலான்னு நினைக்கிறேன். வெங்காயம் மசாலா நல்லா போட்டு நல்லா மஞ்சாது மிளகாலாம் போட்டு நல்லா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. குடியாத்துக்கு வந்தீங்கன்னா குடியாத்தத்தில் ஹாட் பப்ஸ் வந்தீங்கன்னா பேக்கரியில் வாங்க, செம்மையாக இருக்குது. எலும்பு துண்டு ஒன்று மாட்டினுச்சு, நல்ல வேலை கண்டுபிடிச்சிட்டேன்.
நல்லா மொறு மொறுன்னு இருக்குதுங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்குது. சாப்பிட சாப்பிட இன்னும் ஒன்று சாப்பிடலாமான்னு தோணுது. ஆனால் வந்து இதை பப்ஸை வந்து நிறைய சாப்பிட முடியாது. ஒரு பப்ஸுக்கு மேலே சாப்பிட முடியாது. அப்படி சாப்பிட்டாலும் வயிறு ப்ராப்ளம் வந்துடும். அதனால ஒன்னோடு போதும், நிறுத்திக்கலாம். சாப்பிட்ருவோம். பாருங்கள், நல்லா ஏடு ஏடாக வருதுங்க. தனியாக வருது. மசாலா இல்லாமல் சாப்பிட்றதும் செம டேஸ்ட்டு. தண்ணி ஊற்றிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாப்பிட்டாச்சு. நல்லா ஒரு டைம் பாஸுக்கு வந்து நல்லா சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு. நீங்கள் டைம் பாஸ்க்கு வந்து ஈவினிங் டைமில் அது மாதிரி டைமில் வந்து சாப்பிடுன்னு வச்சிங்கன்னா இது மாதிரி பஃப் ஐட்டம் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். மதியான நேரத்தில் சாப்பிடுங்க, சாப்பிட்ற நேரத்தில் தேவையில்லை. ஈவினிங் டைமில் என்ன சாப்பிடணும் போலவே இருக்கும். ஐயோ என்ன என்ன கிடைக்குது என்ன கிடைக்குது என்ன சாப்பிட மதியம் மதியம் சாப்பிடணும் சாப்பிடணும் சாப்பிடணும்னு அப்படி சாப்பிடணும்னு நீங்கள் நினைக்கும் போது சிக்கன் பப்ஸ் சாப்பிடுங்க. Chicken puffs chicken puffs okay friend, chicken puffs சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடுங்க போதும். எல்லாம் சாப்பிடாம கூட இருக்கலாம். எல்லாம் மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட சாப்பிடுங்கள். சும்மா டைம் பாஸ் தான் சாப்பிட்டுக்கிறோம். சாப்பிட்றதுன்னு நினைக்கும் போது ஒரு பப்ஸுக்கு மேலே சாப்பிடாதீங்க, ஏன்னா வயிறு கெட்டுடும். ஏதோ ஆசைக்கு சாப்பிட்டுக்கலாம். அதனால வந்து நீங்கள் வந்து இதை மாதிரி பின்பற்றணும்னு நான் சொல்ல மாட்டேன். விருப்பம் இருந்தால் சாப்பிடுங்க, விருப்பம் இல்லைன்னா சாப்பிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணிச்சு, நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சு, நல்லா கிரிப்ஸி மொறுமொறுப்பு வேற லெவல்.
பரவாயில்ல, நல்லா இருக்குது. இது மாதிரி வந்து நல்ல கடையாக நல்லா செலெக்ஷன் செலெக்ஷன் பண்ணி சாப்பிடுங்க. உடலுக்கு கெடுதல் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க. நீங்கள் வந்து வச்சிருந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்றது இதெல்லாம் சாப்பிடாதீங்க, உடம்பு கெட்டுவிடும், ஃபுட் பாய்சன் ஆகிடும். அதனால் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து சூடாக சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்பு உடம்புக்கு நல்லா எந்த விதமான தீங்கும் விளைவிக்காது. அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்குங்க, புதுசாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Okay friends, okay friends, bye. <laughs>